Hi students, இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு IIT JEE previous year question paper தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, the area of the region A equal to set of all x comma y belongs to R squared such that 4x square less than or equal to y less than or equal to 8x plus 12 is option A 125/3, option B 128/3, option C 124/3, option D 127/3. இந்த கொஸ்டின் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4x square less than or equal to y less than or equal to 8x plus 12. இரண்டு வளைவரைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா y equal to 4x square, மற்றொன்று பார்த்தீங்கன்னா y equal to x plus 12. நமக்கு தெரியும் y equal to 4x squareனாலே அது ஒரு பரவளையம், y equal to 8x plus 12ன்னா அது ஒரு கோடு. அப்போ இந்த இவ்விரு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு என்ன? ஸோ அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொஸ்டின் நம்மளுடைய ப்ளஸ் 2ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற இந்த சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து தான் அந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின்ஸை நம்ம எளிமையாக சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய லோயர் கிளாஸில் படித்த சில பேசிக் கான்செப்ட் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இதுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நேர்கோடு கிளாஸ் 10ல் ஆயத்தொலைவு வடிவியல் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். நேர்கோடு நமக்கு தெரியும். நேர்கோடுடைய பொதுவான வடிவம் ax plus by plus c equal to 0. இது நேர்கோட்டினுடைய ஒரு பொதுவான வடிவம். இந்த நேர்கோட்டை நம்ம xy தளத்தில் பொருத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடாக இருக்கும். சரிங்களா? இந்த ஒருபடி சமன்பாடு ax plus by plus c equal to 0ங்கிறது ஒரு ஒருபடி சமன்பாடு. இந்த சமன்பாடை நம்ம xy தளத்தில் பொருத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடியது என்னவாக இருக்கும்னா ஒரு நேர்கோடாக இருக்கும். தொகையிடலின் அடிப்படை விதிகள். தொகையிடலினுடைய அடிப்படை விதிகள் நம்ம நிறைய படிச்சிருப்போம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அடுக்கு விதி. அடுக்கு விதியை மட்டும்தான் நம்ம இந்த ப்ராப்ளத்துக்காக பயன்படுத்துகிறோம். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c. இங்கு n not equal to -1.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. அதாவது y equal to f of xங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த ரெண்டு வளைவரைகளையும் நம்ம xy தளத்தில் f of x greater than or equal to g of x for all x belongs to a comma b, அனைத்து x belongs to a comma bக்கும் the f of x greater than or equal to g of x இருந்துச்சுன்னா இந்த இவ்விரு வளைவரைகளும் x equal to a மற்றும் x equal to b என்ற கோடுகள் ஆகியவற்றால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பரப்பு equal to integral a to b f of x minus g of x into dx. அதாவது y அச்சினுடைய மிகை திசையிலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த y equal to f of x என்ற வளைவரை மேல் வளைவரை யூன்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறோம். Y equal to g of xங்கிற வளைவரை வந்து பார்த்திங்கன்னா கீழ் வளைவரை. ஸோ அதை நம்ம என்ன டெஃபினேட் பண்ணுறோன்னா கேபிட்டல் எல்லுன்னு சொல்லி ரெப்ரசன்ட் பண்ணுறோம். ஸோ நமக்கான ஃபார்முலா பரப்பு ஏரியா அப்படிங்கிறனால capital A equal to integral a to b yu minus yl into dx. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்முடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நமக்கான கொஸ்டினுக்கு போவோம். A equal to set of all x comma y, x belongs to r square. ஒரு கார்டீசியன் தளம் அல்லது ஒரு கிராஃப் ஷீட்டில் ரெண்டு வளைவரைகள் கொடுத்துருக்காங்க. 4x square less or equal to y, y less or equal to 8x plus 12. இப்போ இந்த ரெண்டு வளைவரைகளையும், அதாவது இந்த ஒரு வளைவரை, இது ஒரு வளைவரை, அதாவது 4x square is equal to y, y equal to 8x plus 12. இந்த இரண்டு வளைவரைகள். இப்போ இந்த இரண்டு வளைவரைகள் நம்ம வரையலாம். என்ன எடுத்துக்கலாம்னா x axis, இதுன்னு எடுத்துக்கலாம்னா y axis. Y equal to 4x square அப்படின்னா அந்த வளைவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வரும். Y equal to 4x square, இதுதான் அந்த வளைவரை y equal to 4x square. அடுத்தது y equal to 8x plus 12 அப்படிங்கிறது பார்க்கலாம். வழக்கமாக x equal to 0ன்னு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா y equal to 12. Y equal to 0ன்னு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா 0 equal to 8x plus 12. இது எப்படி எழுதலாம்னா 8x equal to plus 12 அங்கிட்டு வந்துச்சுன்னா minus 12, x equal to minus 12 by 8. இதை சிம்ப்ளை பண்ணோம்னா 2 4 8, 3 4 12. ஸோ x equal என்ன கிடைக்கும்னா -1.5. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா -1.5, 0 அப்படிங்கிற ஒரு புள்ளி. அடுத்த புள்ளி பார்த்திங்கன்னா 0, 12. அப்போ எங்கே எடுத்துக்கலாம்னா சப்போஸ் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இது தோராயமான வரைபடம் தான் 0, 12. இது வழியாக என்ன ஆகும்னா நம்ம ஒரு கோடு வரைவோம்.
இந்த மாதிரி ஒரு கோடு வரைவோம். இந்த கோடு பார்த்திங்கன்னா இந்த வளைவரையும் இங்கே டச் பண்ணும். இது எக்ஸாக்ட் கிராஃபில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா y equal to 4x squared அப்படிங்கிற ஒரு வளைவரை. அடுத்து இது பார்த்திங்கன்னா y equal to 8x plus 12 அப்படிங்கிற மற்றொரு வளைவரை. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு வேணும் அப்படின்னா இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய எந்த புள்ளியும் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வெட்டும் புள்ளிகள் இந்த ரெண்டு சமன்பாடு எடுத்துக்கலாம். இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம், இதை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சமன்பாடு 1 எப்படி எழுதலாம்னா y equal to 4x square அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது y equal to 8x plus 12. சமன்பாடு 2ல் சமன்பாடு 1 பிரதிடுவோம். இந்த y equal to 4x square நம்ம இங்கே பிரதிடுவோம். இப்போ 4x square equal to 8x plus 12 எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். 4x square minus 8x minus 12 equal to 0. இது ஒரு இழுபடி சமன்பாடு. பாருங்கள், எல்லாமே நாலினுடைய காரணிகளாக இருக்குது. ஸோ என்ன பண்ணிடலாம், காமனாக 4ஆல் டிவைட் பண்ணிடலாம். பண்ணா என்ன கிடைக்கும்னா x square minus 2x minus 1 4 4 2 4 8 3 4 12 equal to 0. ஒரு இருபடி சமன்பாடு நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா -3 பெருக்குனா எனக்கு -3 வரணும், கூட்டினா -2 வரணும். ஒரு 3 3ன்னு எடுத்துக்கலாம். இப்போ மைனஸ் நம்ம இங்கே போடலாம். Plus into minus -3, add பண்ணிங்கன்னா உங்களுக்கு -2ன்னு வரும். அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்னா x plus 1 x minus 3 equal to 0ன்னு எடுத்துக்கலாம். X plus 1 x minus 3 equal 0. இப்போ இதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா x plus 1 equal to 0னா நமக்கு என்ன கிடைக்கும்னா x equal to -1. அதே போல் x minus 3 equal to 0னா நமக்கு என்ன கிடைக்கும்னா x equal to 3. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஒய்யின் மதிப்பையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது y equal to 4x ஸ்கொயரில் x equal to -1 போடும்போது என்ன கிடைக்குன்னு பாருங்கள். X equal to -1 அப்படின்னா -1 போட்டிங்கன்னா என்ன ஆயிரும், +1, 4 into 1 4. அப்போ y equal to என்ன ஆயிரும்னா 4. அப்போ முதல் புள்ளி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா -1, 4. இதே போல் அடுத்தது x equal to 3ன்னு போடும்போது y equal to நமக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்கள். 3ன்னு போட்டிங்கன்னா x equal to 3ன்னு போட்டிங்கன்னா 9. இப்போ என்ன வரும் அப்படின்னா y equal to நமக்கு என்ன கிடைக்கும்னா 36ன்னு நமக்கு கிடைக்கும். 3 ஸ்கொயர்னா 9, 9 4 36. இப்போ இன்னொரு புள்ளி பார்த்தீங்கன்னா பிங்கிற புள்ளி என்னவாக இருக்குன்னா 3, 36.
இப்போ இந்த வெட்டும் புள்ளிகளை நம்ம வரைபடத்தில் பார்க்கலாம். பாருங்கள். ஸோ ஏங்கிற புள்ளி பார்த்தீங்கன்னா -1, 4, -1, 4 அப்படிங்கிற ஒரு புள்ளி. அடுத்து பார்த்தீங்கன்னா 3, 36, அதாவது இந்த 3, 36ங்கிற மற்றொரு புள்ளி. இந்த வரைபடத்தில் பாருங்கள். இப்போ இந்த இரண்டு வளைவரைகள், இது ஒரு இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு வளைவரைகள் அடைபடக்கூடிய பரப்பு கண்டுபிடிக்கணும். அதாவது x equal to -1, x equal to +3 மற்றும் இவ்விரு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A equal to integral a to b yu minus yl dx. அதாவது இது மேலுள்ள வளைவரை, இது கீழுள்ள வளைவரை, இது x equal to a, x equal to b. இப்போ எடுத்துக்கலாம். A equal to integral x equal to a அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா x equal to -1, x equal to 3. இப்போது x equal to -1, x equal to 3. மேலுள்ள வளைவரை பாருங்கள். மேலுள்ள வளைவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஹெச்சின் மிகை திசையில் பார்க்கும்போது மேலுள்ள வளைவரை பார்த்தீங்கன்னா இந்த 8x + 12, 8x + 12 அப்படிங்கிற வளைவரை மைனஸ் கீழுள்ள வளைவரை பாருங்கள். கீழுள்ள வளைவரை பார்த்தீங்கன்னா நம்முடைய பரவளையம் 4x square, நம்முடையது 4x square, 4x square dx. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா a equal to integral -1 to 3. இதில் எல்லாமே 4ஓட மல்டிபிள்ஸாக இருக்கிறதுனால நம்ம 4 என்ன பண்ணலாம்னா வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே என்ன வரும்னா 2x plus 3 minus x square dx. நமக்கு தொகையிடலினுடைய அடுக்கு விதி நமக்கு தெரியும். தொகையிடலின் அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி தெரியும். Integral x power n dx equal to நம்ம என்ன எழுதுவோம்னா x power n plus 1 by n plus 1. So இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம இதோடைய ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது இதை தொகையிடும்போது 4 times 2 x பண்ணால் x square by 2 plus 3 பண்ணால் 3x, x square பண்ணால் x cube by 3. எல்லைகளை பிரதிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மேல் எல்லை மைனஸ் கீழ் எல்லை போடணும். இப்போ a equal to 4, மேல் எல்லை வந்து பார்த்திங்கன்னா 3, 3 பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா 3 ஸ்கொயர் 9, இந்த 2 2 எடுத்துடலாம். இப்போ 3 ஸ்கொயர் நமக்கு என்ன வரும் அப்படின்னா 9 ப்ளஸ் 3 into 3 என்ன வரும்னா எகெயின் ஒரு 9 மைனஸ் இங்கே x power 3, 3 power 3 போட்டால் என்ன வரும் 27. இப்போ 27 by 3 நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா?
மைனஸ் கீழே எல்லை போடலாம். மைனஸ் 1 ஸ்கொயர் என்னாகும்? அகைன் ப்ளஸ் ஆயிரும். Plus into minus minus 3, ஒரு 3 3 3 ஆயிரும். மைனஸ், இங்கே கவனமாக இருக்கணும், மைனஸ் 1 பவர் 3. அப்போ அகைன் நமக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ் தான், 1 தான் ஆன்சராக கிடைக்கும். ஆல்ரெடி மைனஸ் இருக்கனால என்ன ஆயிரும்னா மைனஸ் டு மைனஸ் ப்ளஸ் 1/3. இதை சிம்ப்ளை பண்ணிடலாம். 1 3 3 9 3 27. இந்த ப்ளஸ் 9 மைனஸ் 9 என்ன ஆயிரும்னா 0 ஆயிரும். மிச்சம் ஏ ஈக்குவல் டு 4 காமனாக வெளியே இருக்குது, 9 மைனஸ். இது இதை சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ 1 மைனஸ் 3 என்ன வரும்னா மைனஸ் 2 மைனஸ் 2. அப்போ என்ன எழுதலாம்னா மைனஸ் 2 ப்ளஸ் 1/3. A equal to 4 times 9 minus, so இதை சிம்ப்ளை பண்ணலாம். 3 2 6, 6 ப்ளஸ் 1. அப்போ என்ன வரும்? மைனஸ் 5/3. மைனஸ் 5/3னா ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, அப்போ என்ன ஆயிரும்? ப்ளஸ் 5/3. அப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாம். A equal to 4 times, இது எல்சிஎம் 3 எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? 9 3 27, 27 ப்ளஸ் 5, 27 ப்ளஸ் 5ன்னா என்ன வரும்னா 32. இப்போ ஏ ஈக்குவல் டு இதை உள்ட்டு மல்டிப்ளை பண்ணுவோம். 4ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா 4 8 4 3 are 12 divided by 3 சதுர அலகுகள். அப்போ கொடுக்கப்பட்ட பரவளையம் மற்றும் கோடு ஆகியவற்றால் அடைபட்ட அரங்கத்தின் பரப்பு பார்த்திங்கன்னா ஏ ஈக்குவல் டு 128/3 சதுர அலகுகள் அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இது நம்ம வரைபடத்துலையும் பார்க்கலாம். இந்த y equal to 4x square மற்றும் y equal to, அதாவது இது y equal to 8x plus 12 மற்றும் x equal to minus 1, x equal to 3. இரு வளைவரைகள் மற்றும் இரண்டு கோடுகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 128/3. The area of the region A equal to set of all x comma y belongs to R square such that 4x square less than or equal to y less than or equal to 8x plus 12 is, எந்த ஆப்ஷன் சொல்லுங்க? Option A, option B, option C, option D. Option B 128/3 சதுர அலகுகள் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர். சரி, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.